வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். என்ன டாபிக்கு? போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்க நேற்று பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ஜெய்ப்பூர்ல வச்சு மத்திய போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகள் கைது பண்ணியிருக்காங்க. டெல்லி நீதிமன்றத்தில் அவனை ஆஜர்படுத்தியிருக்காங்க. டெல்லி நீதிமன்றம் ஏழு நாட்கள் ஜாஃபர் சாதிக்க காவலில் எடுத்து விசாரிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. இப்போ விசாரணையை தொடங்கியிருக்கு என்சிபி அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். இந்த விவகாரத்தில் என்சிபி மட்டும் கிடையாதுங்க, அமலாக்கத்துறையும் களமிறங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இந்த ஜாஃபர் சாதிக் என்ன பண்ணியிருக்கான்னா, போதைப் பொருள்களை கடத்தி வந்த பணம் இருக்கு பார்த்தீங்களா, கோடிக்கணக்கில் சம்பாதிச்சிருக்கான். அந்த பணத்தை பல செக்டார்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான். உதாரணத்துக்கு ஹோட்டல்ஸு, கட்டுமானத்துறை, ரியல் எஸ்டேட்டு, படம் எடுக்கிறது, படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது, இது மாதிரி பல செக்டார்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான். அதனால சட்டவிரோத பண பரிமாற்றம் அந்த கேட்டகரியில் வருது, மணி லாண்டரிங் அந்த கேட்டகரிக்கு கீழே வரதுனால டெஃபினட்டாக அமலாக்கத்துறையும் இதில் வந்து களமிறங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நேற்று என்சிபியே சொல்லிட்டாங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருக்கு, அதனால அந்த ஆதாரங்களை வந்து இடி கிட்ட வந்து கொடுப்போம், இடியும் இதில் வந்து களமிறங்குவாங்க அப்படின்னு நேற்று என்சிபியே சொல்லிட்டாங்க. ட்ரக்ஸ், போதைப் பொருள் ஒரு சமூகத்தை எவ்வளவு மோசமாக அழிக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன், கேட்டுக்கோங்க. இன்னைக்கு சென்னை பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பத்தூர்ல இருநூறு கிராம் மெத்தாஃபெட்டமைன் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கு. சீஸ் செஞ்சிருக்காங்க அதிகாரிகள். எவ்வளவு? இருநூறு கிராம். இந்த இருநூறு கிராம் மெத்தாஃபெட்டமைனுடைய எஸ்டிமேஷன் எவ்வளவு தெரியுமா? இருபது லட்ச ரூபா மதிப்பான். இருநூறு கிராம் அந்த போதைப் பொருள் இருபது லட்ச ரூபா. அப்ப நூறு கிராம் எவ்வளவு? பத்து லட்ச ரூபா. ஒரு கிராம் எவ்வளவு அப்படின்னா பத்தாயிரம் ரூபா. ஒரு கிராம் மெத்தாஃபெட்டமைன் பத்தாயிரத்திலிருந்து பதினஞ்சு ரூபாய்க்கு வந்து விற்பனை வந்து செய்யப்படுது போல. அப்ப பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரங்க இருக்காங்க, பணக்கார வீட்டு பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இதெல்லாம் ஈஸி. ஒரு கிராம் பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ஈஸியாக அவங்க வாங்கி எப்படியோ நாசமாக போகட்டும், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்காங்க பார்த்தீங்களா, ஏழை வீட்டு குழந்தைகள், மிடில் கிளாஸ் ஃபேமிலி, இவனுங்க ஒரு தடவை இந்த ட்ரக்கை வந்து யூஸ் பண்ணிட்டானுங்க அப்படின்னா அதுக்கு அடிமை ஆயிடுவாங்களாம், அதுலேருந்து மீளவே முடியாது. பணக்காரங்க வந்து ஈஸியாக, பணக்கார வீட்டு பையங்க ஈஸியாக வந்து கொடுத்து மறுபடியும் மறுபடியும் வாங்கிக்கலாம். ஆனால் ஏழை வீடு, நடுத்தர வீடெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தடவை இவங்க இந்த ட்ரக்ஸை வந்து யூஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுலேருந்து மீள முடியாது. அப்போ கண்டிப்பாக வாங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவனுக்கு வந்து ஏற்படுது. ஏன்னா அவன் அடிக்ட் ஆகிட்டான். அப்போ அவன்கிட்ட காசும் இருக்காது. ஒரு கிராமு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் அப்படின்னா ஏழை வீடு, மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ரொம்ப பெரிய ஒரு அமௌண்ட்டு. அப்போ இவன்கிட்ட காசு இருக்காது. அப்போ என்ன பண்ணுவான்னா க்ரைமில் வந்து ஈடுபட ஆரம்பிப்பான். கொள்ளை அடிக்கிறது, இல்லை வீட்டிலேயே வந்து திருடுறது, இது மாதிரி ஒரு க்ரைம்ஸில் வந்து இறங்க வந்து ஆரம்பிப்பான். அப்போ பணம் கிடைக்கல அப்படின்னா மிருகமாக மாறுறது, சண்டை போடுறது வீட்டில், அதனால பிரச்சனை வருது. இது மாதிரி ஒரு நல்லா இருக்கிறவனை இந்த ட்ரக்ஸ் எடுத்துக்கிறதுக்கே இவ்வளோ பெரிய மிருகமாக இந்த ட்ரக்ஸ் வந்து மாற்றுது, போதைப் பொருள் மாற்றுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
ட்ரக்ஸை எடுத்த பிறகு அவன் எவ்வளோ மிருகமாக இருப்பான் அப்படிங்கிறத கற்பனை செஞ்சு பார்த்துக்குவோம். அதனால போதைப் பொருள் வீடுலேருந்து ஆரம்பித்து ஒட்டுமொத்த சமூகத்தையே சீரழிக்கக்கூடியது அப்படிங்கிறத ஒவ்வொரு இளைஞர்களும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தாழ்மையான வேண்டுகோள். இப்போ ஜாஃபர் சாதிக்கை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? நேற்று பார்த்தீங்கன்னா என்சிபியுடைய அதிகாரி நேற்று வந்து ஒரு ப்ரெஸ் மீட் வந்து கொடுத்துருக்காரு. அந்த ப்ரெஸ் மீட்டு மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஜாஃபர் சாதிக்கை எப்படி வந்து அரெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. டெல்லியில தாராப்பூர், பசை தாராப்பூர் ரீஜியன்ல இருக்கக்கூடிய ஒரு குடோன்ல இது மாதிரி போதைப் பொருள் இருக்கு அப்படிங்கிற தகவல் வந்துச்சு. அந்த தகவலை கேட்டு நாங்கள் ரைடு வந்து பண்ணோம். அந்த ரைடுல ஐம்பது கிலோகிராம் சூடோ எபிட்ரின் அப்படிங்கிற போதைப் பொருள் வந்து இருந்தது தெரிய வந்துச்சு. இந்த சூடோ எபிட்ரின் எதுக்கு? மெத்தாஃபெட்டமின் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை தயாரிப்பதற்கான ஒரு முக்கிய பொருள் தான் இந்த சூடோ எபிட்ரின் அப்படிங்கிற போதைப் பொருள். அது இருந்துச்சு. அந்த கேஸில் ஒரு மூணு பேரை அரெஸ்ட் பண்ணுறோம். அந்த மூணு பேரை விசாரிக்கும் போது இதனுடைய முக்கிய கூட்டாளி வந்து ஜாஃபர் சாதிக்கு, மூளையாக செயல்பட்டது ஜாஃபர் சாதிக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. பதினஞ்சாம் தேதியிலிருந்து அவனை வந்து தேடிக்கு இருக்கோம். தலைமறைவாயிட்டான். அவனை தொடர்ந்து தேடிக்கு இருக்கோம். பல பகுதிகளுக்கு போயிருக்கான். உதாரணத்துக்கு திருவனந்தபுரம், பூனே, மும்பை, அகமதாபாத்து அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களுக்கு மாறிக்கிட்டே இருந்திருக்கான். கடைசியில் ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் வச்சு அவனை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். விசாரணை தொடங்கியிருக்கு. அந்த விசாரணையில் ஃபர்ஸ்ட் ஒத்துக்கிறான். என்ன ஒத்துக்கிறான் அப்படின்னா, நாற்பத்தைந்து பார்சல் போதைப் பொருள்களை ஆஸ்திரேலியாவுக்கு கடத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு போதைப் பொருள் கடத்தினதை ஒத்துக்கிறான். அப்ப இப்பவே என்சிபி உடைய வேலை முடிஞ்சிச்சு. போதைப் பொருளை வந்து கடத்திருக்கான். குறைஞ்சது ஒரு பத்து வருஷம் அவனுக்கு சிறை தண்டனை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது ஓகே. இனிமே என்ன என்சிபி விசாரிக்க போறாங்க அப்படின்னா, சரி இதுல யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்க போறாங்க. ரெண்டாவது, போதைப் பொருளை கடத்தி பணம் சம்பாரிச்சிருப்பில்ல, அந்த பணத்தை யாருக்கெல்லாம் கொடுத்த, எதுலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்க, யாரெல்லாம் உன்னுடைய பார்ட்னரு அப்படின்னு சொல்லிட்டு விசாரிப்பாங்க. இங்கே தான் அமலாக்கத்துறை வருவாங்க. ஏன்னா இது சட்டவிரோதமான பணம், கண்டிப்பா இது இல்லீகல் மணி. அதனால அமலாக்கத்துறை டெஃபினட்டா வருவாங்க. ஜாஃபர் சாதிக்கோட யாரெல்லாம் பிஸ்னஸ் பார்ட்னரா இருக்காங்களோ, யாரெல்லாம் திரைத்துறையில, அந்த என்சிபியுடைய அதிகாரி சொல்றாரு, ஜாஃபர் சாதிக்கோட திரைத்துறையில் இருக்கக்கூடிய நிறைய முக்கியமான புள்ளிகளோட தொடர்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜாஃபர் சாதிக்கு அந்த போதைப் பொருளை கடத்தி சம்பாதிச்ச பணம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பணத்தை சில அரசியல் கட்சிகளுக்கு நிதியாக கூட கொடுத்துருக்கான் அப்படின்னு அவன் ஒத்துக்கிட்டான், வாக்குமூலம் கொடுத்துருக்கான் அப்படின்னு அந்த என்சிபி அதிகாரி பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. அதனால இனி வரக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் அந்த பரபரப்பிற்கு பஞ்சம் இருக்காது அப்படிங்கிறத நம்ம உறுதியாக தெரிவிச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த என்சிபி அதிகாரி இன்னொரு சொல்லியிருக்காருங்க, அந்த மங்கை அப்படிங்கிற படம் இருக்குல்ல, மார்ச் ஒன்றாம் தேதி ரிலீஸு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மார்ச் ஒன்றாம் தேதியெல்லாம் ரிலீஸ் ஆகலை. எப்படி ரிலீஸ் ஆகுறது? ஜாஃபர் சாதிக்கு அந்த படத்தை எடுத்த ப்ரொடியூசரே வந்து உள்ளே வந்து போயிட்டாரு, அவரே ரிலீஸ் ஆக மாட்டார் குறைஞ்சது ஒரு பத்து வருஷத்துக்கு. பின்ன எப்படி வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறது? இப்போ என்ன அப்படின்னா அந்த என்சிபி அதிகாரி சொல்றாரு, மங்கை அப்படிங்கிற படம் முழுக்க முழுக்க போதைப் பொருளை கடத்தி வந்த பணத்தை வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம் அப்படின்னு அந்த என்சிபி அதிகாரி குறிப்பிட்டிருக்காரு. இப்போ பெரிய டிபேட் என்ன தெரியுமா, அந்த மங்கை படத்துல ஒரு பாடலை வந்து ரிலீஸ் பண்ணது யாரு அப்படின்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி கிருத்திகா அவர்கள் அந்த பாடலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய ஒரு விவாதம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, அந்த மங்கை படத்துடைய டைரக்டர் கிருத்திகா அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட் வந்து நடந்துச்சு. திமுகவினர் விளக்கம் கொடுத்திருக்காங்க. அந்த படத்துடைய டைரக்டர் வந்து கிருத்திகா அவர்கள் கிடையாது, அந்த படத்துல ஒரு பாடலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சோசியல் மீடியாவில் ஜஸ்ட் ரிலீஸ் பண்ணது மட்டும்தான் கிருத்திகா அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் விளக்கம் வந்து கொடுக்குறாங்க. இப்போ இந்த டாபிக்கு டாக் ஆஃப் the டவுனாக வந்து போகுது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நேஷனல் மீடியாஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, தமிழக மீடியாக்கள் இந்த சம்பவம் நடந்ததுலேருந்து நடந்ததுலேருந்து ஒரு சின்ன விவாத நிகழ்ச்சி கூட நடத்தலை. எவ்வளோ இஷ்யூ, எவ்வளோ முக்கியமான ஒரு மேட்ரு. இதில் வந்து ஒரு பாஜகவை சேர்ந்த பாஜக இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து மாட்டியிருந்தாரு அப்படின்னா டெஃபினட்டாக சொல்கிறேன், ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து பத்து தடவையாவது விவாத நிகழ்ச்சி வந்து நடத்தியிருப்பாங்க. ஆனால் இந்த ஜாஃபர் சாதிக்கு திமுகவில் ஒரு பிரிவில் இருந்தவர் இப்போ திமுக வந்து அவரை நீக்கிட்டாங்க. அதனால வாயவே திறக்கலையோ அப்படின்னு பாஜகவினர் கேள்விகளை வந்து எழுப்பிக்கிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேஷனல் மீடியாக்கள் வந்து நேற்று ஃபுல்லாக இதுதான் எல்லா டிவிலையும் ஒரு ஹாட் டிபேட்டாக வந்து இருந்துச்சு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, ஜாஃபர் சாதிக்கோட தொடர்புல இருந்த எல்லாருமே விசாரணைக்கு உள்ளாவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க என்சிபி. அப்ப ஜாஃபர் சாதிக்கோட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இருக்கக்கூடிய புகைப்படம் கூட இருக்கு, திமுகவுடைய மினிஸ்டர்ஸ் இருக்கக்கூடிய புகைப்படங்கள்லாம் வந்து சோசியல் மீடியால ரிலீஸ் ஆனிச்சு. இந்த செய்தி வந்த உடனேயே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த புகைப்படத்தை வந்து உடனடியாக வந்து நீக்கியிருக்காரு, டெலீட் பண்ணியிருக்காரு. டெஃபினட்டா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் விசாரணைக்கு உள்ளாவதற்கு சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. இப்போ இந்த டாபிக்ல பாஜக மற்றும் டிஎம்கே இடையே பெரிய டிபேட் வந்து நடக்குது. செய்தியாளர்கள் ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க என்சிபி அதிகாரி கிட்ட. என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய சிற்றரசு இருக்காரு பார்த்தீங்களா, சிற்றரசு அவர்களுடைய பேரும் ஜாஃபர் சாதிக் அவர்களோட தொடர்புல இருந்தாரு அப்படிங்கிறது சொல்லப்படுது, சோசியல் மீடியால வருது. அது உண்மையா, அவரும் விசாரணைக்கு உள்ளாவாரா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு தான் என்சிபி அதிகாரி ஜாஃபர் சாதிக்கோட யாரெல்லாம் தொடர்புல இருந்தாங்களோ எல்லாருமே ஒரு ஆள் விடாம எல்லாருமே விசாரணைக்கு உள்ளாவாங்க, விசாரிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்டிபிஎஸ் அந்த ஆக்டுக்கு கீழே யாரெல்லாம் வந்து தண்டிக்கப்படணுமோ அவங்க நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த என்டிபிஎஸ் ஆக்ட் என்ன சொல்லுது, அந்த சட்டத்தின் கீழே குற்றம் செயல் வந்து யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா அது யாராக இருந்தாலும் அவங்க கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு அதிகாரி பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம். இனி வரக்கூடிய காலங்களில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த பரபரப்பிற்கு பஞ்சம் இருக்காது அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஓகே, வெயிட் பண்ணி பார்க்கலாம். எது எப்படியோ அந்த என்சிபி அதிகாரி சொன்ன மாதிரி தமிழ் திரை உலகத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான புள்ளிகளுக்கு ஜாஃபர் சாதிக்கோட தொடர்புல இரு தொடர்பு இருக்கு அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காரு. திரை பிரபலங்கள் தான், அவங்கள தான் ஃபர்ஸ்ட் வந்து என்சிபி அதிகாரிகள் பிடிக்கணும். ஏன்னா படத்தில் வந்து புரட்சி பேசுறது, பின்னாடி பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் கடத்தல் பிரிவு தலைவனோட தொடர்பு வச்சுக்கிறது, ஆனால் வெளியில படத்தில் வந்து என்னமோ நாங்கள் தானே புரட்சியாளர் அப்படிங்கிற மாதிரி வசனம் பேசுறது. அதனால ஒரு ஆள் விடாம திரைத்துறையில் யாரெல்லாம் இந்த போதைப் பொருள் மாஃபியாவோட கான்டாக்டில் இருக்காங்களோ, பலன் அடைகிறாங்களோ அவங்க மீது ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை தேவை அப்படிங்கிறதான் பொதுமக்களுடைய விருப்பமாக இருக்கு. என்ன நடக்குது வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த விவகாரத்தில் நேரடியாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்களும் இந்த விவகாரத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. இது தொடர்பாக அவங்க மானிட்டர் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். எதுக்காக அஜித் தோவல் அவர்கள் களமிறங்குறாரு? போலி பாஸ்போர்ட் விவகாரமும் உள்ள வருது. யாரு? ஜாஃபர் சாதிக்கு போலி பாஸ்போர்ட்டை யூஸ் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு இஷ்யூவும் வருது. அதனால போலி பாஸ்போர்ட் விவகாரமெல்லாம் யார் விசாரிப்பா? தேசிய புலனாய்வு அமைப்பு விசாரிப்பாங்க. ஏன்னா அது நாட்டுடைய செக்யூரிட்டி சம்மந்தப்பட்ட விஷயம். அதனால என்ஐஏவும் இதில் களமிறங்குவதற்கு சான்சஸ் இருக்கு, அமலாக்கத்துறையும் களமிறங்குவதற்கு சான்சஸ் இருக்கு, மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகளும் களமிறங்கியிருக்காங்க. ஓகே, பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.